கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாஜக மாவட்ட தலைவர் எம் என் நாகராஜ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு புத்தகம் உள்ளிட்டவை வழங்கி கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் எம் என் நாகராஜ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஓசூர் சீதாராம் நகரில் உள்ள அரசு பள்ளியில் குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சாணசந்திரம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் எம் என் நாகராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோர் குணா அண்ணாமலை, சையத் பாஷா, வைக்கிங் காத்து என்கிற நாகேஷ், சக்தி சதீஷ், கிருஷ்ணா, விக்கி மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.